thirumavalavan சங்கி, நாங்க சங்கி, நாங்க நேர்முக சங்கி, அவங்க மறைமுக சங்கி.
இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சௌந்தரராஜன் விசிக தலைவர் திருமாவளவனிற்கு பதிலடி கொடுத்துள்ளார்.
அதாவது எந்த கருத்து சொன்னாலும் ஆர் எஸ் எஸ். நான் ஏற்கனவே சொன்னேன், அண்ணன் திருமாவளவனுக்கு இவரு சங்கியா இருப்பாரோ, இவரு சங்கியா இருப்பாரோ, நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா சங்கியா நீங்க அப்படின்னு. ஆக இன்னைக்கு thirumavalavan திராவிட முன்னேற்ற கழகத்துக்கெல்லாம் தமிழ்நாடே சங்கிமயமாக ஆகிக்கொண்டிருக்கிறது. யாரை பார்த்தாலும் சங்கி. திருமாவளவனுக்கு அவர்களுக்கு இன்னைக்கு சொல்லியிருக்காரு வன்னியரசு, பாரதியாரை கொண்டாடுபவர்களை எப்படி நீங்கள் கொண்டாடுவீர்கள் அப்படின்னா என்ன? பாரதியாரை ஏற்கனவே பெரிய சங்கியா சேர்த்தாச்சு. ஆக இப்ப இன்னைக்கு திருமாவளவனுக்கு சீமான் சங்கி, ஆஹ் விஜய் சங்கி, நாங்கெல்லாம் நேர்முக சங்கி, அவங்களாம் மறைமுக சங்கிகள். ஆக அப்ப எங்க பார்த்தாலும் சங்கிகள் தான். ஆனால் நீங்க கவலைப்படாதுங்க, வலதுசாரிகள் எல்லா இடங்களிலும் விரிவடைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆஹ் இடதுசாரிகளுக்கு என்ன வேலை இல்லை அப்படின்றதான் thirumavalavan அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்னமோ ரெண்டு மூணு நாளா எதை எடுத்தாலும் சங்கி சங்கி சங்கின்னு சொல்லிட்டு இருக்காரு. சங்கிகள் தங்கிவிட போகிறார்கள், நீங்கள் கவலைப்பட வேணாம் தான் எனது கருத்து.
congress நிர்வாகிகள் தொடர்ந்து திமுகவை வந்து
ஆமா, விஜய் சங்கி தான். விஜய் சங்கி, thirumavalavan சங்கி, நாங்க சங்கி, நாங்க நேர்முக சங்கி, அவங்க மறைமுக சங்கி. யா thirumavalavan சொல்றாரு, இந்த நாட்டின் கலாச்சாரத்தை யாரெல்லாம் போனி பேணி பாதுகாக்கிறார்களோ அவங்களாம் சங்கி தான்ப்பா. மக்கள்கிட்ட யாரெல்லாம் அன்பாக பழகுகிறார்களோ அவங்களாம் சங்கி தான். அதனால சங்கி தான். சாங்கை விஜய் வந்து நல்ல சாங் பாடினார், நல்ல சாங்கு சங்கி.
congress நிர்வாகிகள் தொடர்ந்து திமுக விமர்சி.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.